இந்த விளையாட்டை உங்க குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. படிப்புக்கு படிப்பு, விளையாட்டுக்கு விளையாட்டு, சும்மா அசத்துறாங்க. வியந்து பார்க்க வைக்கும் புதிய முயற்சி ஒன்றை சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ளார் தி மோமிட்யூட். சாதாரணமாக கையில் வைத்திருந்த பலூனை ஒரு சிறிய குத்தால் அது திடீரென ஊதிக்கொண்டு பெரிய மீன் மாதிரி மாறும் வித்தியாசமான காட்சி இது. முதல் பார்வையில் இது மாயாஜாலம் போல் தோன்றலாம். ஆனால் இதில் ஒரு விஞ்ஞான ரகசியமும் தாய்மையின் சிருஷ்டி முயற்சியும் சேர்ந்துள்ளது. எப்படி இது உருவானது என்பதை பார்ப்போம். முதலில் ஒரு சிறிய பிளாஸ்டிக் கவரில் வினிகர் எனப்படும் புளிப்பு திரவத்தை ஊற்றுகிறார்கள். அதன் வாயை ஒரு ரப்பர் பேண்ட் கொண்டு கட்டுகிறார்கள். அதன் பின் பலூனுக்குள் ஒரு மேசை ஸ்பூன் அளவில் பேக்கிங் சோடா மற்றும் பேக்கிங் பவுடர் சேர்க்கப்படுகிறது. பின்னர் அந்த வினிகர் கவரையும் அதே பலூனுக்குள் போட்டு விடுகிறார்கள். பலூன் வாயை நன்கு கட்டிவிட்டு ஒரு குத்து கொடுக்கிறார்கள். அதுவே வளரும் மீன் போல் காட்சியளிக்கிறது. பலூனுக்குள் இருந்த பேக்கிங் சோடாவும் வினிகரும் சேரும் தருணத்தில் அதிலிருந்து வாயு உருவாகிறது. அந்த வாயு பலூனுக்குள் பரவி அதனை ஊதி பெரிதாக்குகிறது. பலூனின் மேற்பரப்பில் இருந்த மீன் படம் பெரிய மீனாக மாறி மிதக்கும் தோற்றத்தை உருவாக்குகிறது. இது ஒரு சிறிய விஞ்ஞான செயல்முறை. குழந்தைகளுக்குள் ஆர்வமும் விசாரணை உணர்வும் ஏற்படுத்தும் வகையில் இது பார்வையை பிடிக்கும் புதிய முயற்சியாகும். பழைய விளையாட்டுகளை மறந்து அறிவியலை ரசிக்கும் புதிய வழி இது.
எப்படி? எப்படி? மேஜிக் பஃபி ஃபிஷ் பண்ணலாமா?
பிளாஸ்டிக் கிளவுஸ் எடுத்து அதோட ஃபிங்கர்ஸ்லாம் கட் பண்ணி அதுக்குள்ள வினிகர் ஃபில் பண்ணி இந்த மாதிரி குட்டி குட்டி பேக்கெட்ஸாக போட்டு வச்சுக்கோங்க. அண்ட் then balloon எடுத்து அதில் ஒரு 2 spoons baking soda and baking powder போட்டு அதுக்குள்ள இந்த வினிகர் பேக்கெட்ஸ் போட்டு அதையும் நல்லா ரப்பர் பேண்ட் வச்சு டை பண்ணிக்கோங்க. அண்ட் then இந்த பலூன் மேலே இந்த மாதிரி ஒரு க்யூட்டான ஃபிஷ் வித் ஸ்பைக்ஸ் வரைஞ்சிக்கோங்க. அண்ட் then அவ்வளோதாங்க. இதை நம்ம குழந்தைங்க கிட்ட கொடுத்து நல்லா ஒரு பஞ்ச் பண்ண சொன்னீங்கன்னா நம்மளோட magic puffy fish is ready.
எப்படி? எப்படி? மேஜிக் பஃபி ஃபிஷ் பண்ணலாமா?
பிளாஸ்டிக் கிளவுஸ் எடுத்து அதோட ஃபிங்கர்ஸ்லாம் கட் பண்ணி அதுக்குள்ள வினிகர் ஃபில் பண்ணி இந்த மாதிரி குட்டி குட்டி பேக்கெட்ஸாக போட்டு வச்சுக்கோங்க. அண்ட் then balloon எடுத்து அதில் ஒரு 2 spoons baking soda and baking powder போட்டு அதுக்குள்ள இந்த வினிகர் பேக்கெட்ஸ் போட்டு அதையும் நல்லா ரப்பர் பேண்ட் வச்சு டை பண்ணிக்கோங்க. அண்ட் then இந்த பலூன் மேலே இந்த மாதிரி ஒரு க்யூட்டான ஃபிஷ் வித் ஸ்பைக்ஸ் வரைஞ்சிக்கோங்க. அண்ட் then அவ்வளோதாங்க. இதை நம்ம குழந்தைங்க கிட்ட கொடுத்து நல்லா ஒரு பஞ்ச் பண்ண சொன்னீங்கன்னா நம்மளோட magic puffy fish is ready.